எப்பாடு பட்டாலும் பிற்பாடு வராதவன். எப்பாடு பட்டாலும் பிற்பாடு வராதவன்.
சுட்டு சால புடிச்ச கத்தி மாதிரி கூரா எந்த சாதிரா நீ?
குத்தி சரிச்சு குளிக்க வேண்டிய புதைச்சு கமுக்கமா உட்காந்து கறி வந்தேன் கல்ல.
இனி எல்லாமே நாங்க தான். இந்த ஊரு எங்க சொந்த ஊரு, கோயில் எங்க குலதெய்வம். இனி எல்லாமே நாங்க தான்.
கோட்டையெல்லாம் குலுங்குமடா, அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா. பாண்டியர் இந்த வானத்தில் அவர்தான் சூரியர், வீரத்தில் மருது பாண்டியர் இந்த வானத்தில் அவர்தான் சூரியர்.
இங்க இருக்கிற ஒவ்வொரு உசுரலையும் ஏன் உசுறு கலந்துருக்கடா. அருவாளை கையில எடுத்துட்டா சண்டியர் நினைப்பா, ஈரக்கொலைய அறுத்துருவேன். இந்த மண்ணுல வந்து அப்படி இப்படி ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சா தலை வேற கால் வேற தனித்தனியா போயிடும். ஒரு பயலுக்கு உசுறு மிஞ்சாது.
இந்த வடநாட்டு வீச்சருவா வேங்கைய தாம்பல வெட்டும்.
அடிக்கடி கொடுக்கலன்னா அப்புறம் என்ன தேவை?
சும்மா சண்டித்தனம் பண்ணி வரும் சல்லி பைய குதிகாலு நரம்பெடுப்போம். ஊரு பொண்ணுகளை கேவலமா சொன்னவன பொலி போட்டு வகுந்துருவோம்.
வாடா தேவம் அவன.
புலி தேவன் பிறந்த மண்ண பொட்டு வச்சு வராண்டா. மலை வழிபட நிலம் வழிவிட தங்க பாண்டி வராண்டா வராண்டா வராண்டா.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்ப ஓடி போய் முதல் வரிசையில நின்ன பையன் முக்காவாசி பையன் நம்ம பையன் தான்.
சொல்றவன் இல்ல, செய்யறவன் தான் சேர்வன்.